Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளா ரொம்ப சுவையான சீக்கிரமா டக்குன்னு ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி டக்கு டக்குன்னு செய்யற மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷை காமிக்கிறேன். இது ரொம்ப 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 சிம்பிள். மீடியம் சைஸ் தக்காளி 5 எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 2 போட்டுக்கலாம். அதாவது தக்காளியும் வெங்காயமும் ஈக்குவலா கட் பண்ணி வச்சா ஒரே கப் அளவு இருக்கிற மாதிரி. ஒரு 6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு இதுக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டு குக்கர்ல நம்ம இப்ப வேக வச்சிடலாம். அது நல்லா இது வெந்து வந்துருச்சு, சூப்பரா வெந்துருச்சு. இப்ப இத வந்து நம்ம நல்லா ஸ்மாஷர்ல ஸ்மாஷ் பண்ணிடலாம். இது வந்து தக்காளி பஜ்ஜின்னு சொல்லிட்டு இதுக்கு சொல்லுவோம். இது மாதிரி பாயில் பண்ணி பண்றதுக்கு தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவோம். இப்ப இது அடுத்தது வந்து வாணலியில போட்டு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். வாணலியில கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி அதுல வந்து நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்ப வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலைய போட்டுடலாம். போட்டு அது லைட்டா ஃப்ரை ஆன அப்புறம் நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பஜ்ஜி, தக்காளி பஜ்ஜி, அதை வந்து இதுல ஊத்திடலாம். கொஞ்சம் லைட்டா இந்த பாத்திரத்துல கழுவி ஊத்தின தண்ணியை ஊத்திக்கலாம். ஊத்திட்டு இப்ப அதுல வந்து டேஸ்டுக்காக ஒரு சின்ன நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு வெல்லம், அப்புறம் மஞ்சத்தூள். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம், அதனால உப்பு தேவையில்லை. லைட்டா 2 கல்லு போட்டுக்கலாம். லைட்டா கொஞ்சமா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்ப வந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். தக்காளி பஜ்ஜி வந்து சூப்பரா கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து நம்ம வந்து மார்னிங் Breakfast டுக்கு இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி எல்லாத்து கூடவும் நல்லா சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது கூட கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் நிறைய போட்டிருக்கேன். இது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. கொத்தமல்லி காம்போட போட்டோம்னா ரொம்ப ஹெல்த் அது. அதனால நான் அப்படியே போட்டிருக்கேன். இப்ப இது பாருங்க, சுவையான சூப்பரான ஒரு தக்காளி பஜ்ஜி சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கு நம்மளுக்கு. இது வந்து ரொம்ப சுவையா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு புளிப்பு வந்து இதுவே கரெக்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு புளி தண்ணி ஊத்திக்கிட்டோம்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். இப்ப நான் சொன்ன அளவு ஒரு 4 பேர் சாப்பிடலாம், அதுக்கு கரெக்டா இருக்கும். இது வந்து நீங்க எல்லாரும் வீட்டுல செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் அவர் granmas kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.